அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட வாசஸ்பதி சுந்தரமூர்த்தியோட அன்பான வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி கடகராசி. புனர்பூசத்தோட நாலாவது நட்சத்திரம், சனியோட நட்சத்திரமான பூசத்தோட நான்கு நட்சத்திரங்கள், புதனோட நட்சத்திரமான ஆயில்யத்தோட நான்கு நட்சத்திர பாதங்கள், ஆக ஒம்பது நட்சத்திர பாதங்கள் சேர்ந்தது தான் இந்த கடகராசி. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் கண்டகச்சனியாக இருந்த வரைக்காவது ஏதாவது நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டு இருந்து ஏதோ அப்பப்போ உடல் உபாதை வந்தது. இப்போ அஷ்டமத்து சனி வந்திருக்கு. அஷ்டமத்தில் சனி வந்தால் என்னென்னமோ சொல்கிறாங்க. அவர் நேர் பார்வையாக குடும்பத்தை தான் பார்ப்பார், ரெண்டாம் இடத்தை தான் பார்ப்பார், அதுக்கப்புறம் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். ஆக தொ ரெண்டாம் இடத்தை பார்த்து குடும்பத்தை பார்க்குறாரு, வருமானத்தை பாதிக்கிறாரு, பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, தொழிலை பாதிக்கிறாரு, அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, கௌரவத்தை பாதிப்பு ஏற்படுத்துகிறாரு. இதெல்லாம் எப்படி சார் தாங்க போகிறோம்? கவலையே படாதீங்க. நீங்கள் பிறந்தப்ப என்ன ஜாதகம் எப்படி இருந்தது, பக்கத்தில் உள்ள நல்ல ஜோசியத்தை காட்டுங்க. நல்லா இருக்குன்னு சொன்னால் நல்லா இருக்குன்னு செய்யுங்க, நல்லா இல்லை பிரச்சனைன்னு சொன்னால் சின்ன பரிகாரம் செய்யுங்க, கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு பகவான்கிட்ட உங்களை ஒப்படைச்சிருங்க. இந்த காலம் எப்படி இருக்குன்னா பலவித அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிற காலமாக இருக்குது. கடவுள் ஏதோ ஒரு ரூப ரூபத்தில் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவார். தெய்வம் மனுஷ ரூபம்னு சொல்லுவாங்கல்ல, அப்பப்போ உங்களுக்கு நம்பிக்கையை மாத்திரம் விடாதீங்க. கடவுள் காப்பாற்றுவார். நீங்கள் உண்டு, உங்கள் உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அடுத்தவங்க விஷயத்தில் போய் புரணி பேசாதீங்க, அடுத்தவங்க விஷயத்தை காது கொடுத்து கேட்காதீங்க. உங்களோட ஆரோக்கியம் முன்னேற்றமாக இருக்கும், கவலைப்படாதீங்க. ஏன்னா எட்டில் போய் சனி இருக்கும் பொழுது ஆயுள் கெட்டிங்கிறது ஒரு நல்லது. அதாவது சனி எட்டில் இருந்தால் பிரச்சனைம்பாங்க, ஆனால் எட்டில் இருக்கா ஒரு நன்மையை கொடுப்பார். காரகம் பாவ நாஸ்தின்னு மற்ற கிரகங்களுக்கெல்லாம் அதோட காரக கிரகம் அந்த காரகத்தில் இருந்தால் கெட்டு போயிடும்பாங்க. ஆனால் எட்டாம் இடத்துக்கு அதிபதியான சனி அங்கே இருக்கும் பொழுது ஆயுளை கெடுத்துற மாட்டார். நான் உங்கள் நோய் நீங்க வேண்டிய காலமாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய அனுபவத்தை கொடுக்க போகுது. அந்த அனுபவத்தை சந்தோஷமாக ஏற்றுங்க. கசப்பும் ஒரு சுவை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கசப்பையும் சுவைத்து பார்த்து பழகுங்கள். உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். பெரிய முடிவுகள் எடுக்கும்போது நீ சிந்திச்சு எடுங்க. வீட்டில் எல்லாத்தையும் கலந்துக்கிட்டு எடுங்க. கல்வி, திருமணம், கடன் இதெல்லாம் ஏற்படும். சுப விரயமாக தான் இருக்கும். சுப விரயம் நம்ம நல்லது தான் பண்ணிகிட்ருக்கோம், நம்மளுக்கு நல்லது தான் நடக்க போகுது. அப்போ குழந்தைங்க கல்விக்காக கடன் வாங்க போகிறீங்க, திருமணத்துக்காக கடன் வாங்க போகிறீங்க, கடன் நிறையா இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்ச நாள் இழுத்துக்கிட்டு ரொம்ப பெரிய அளவில் வட்டிக்கு வட்டி வாங்கி ஏமாந்து போயிடாதீங்க. ரெண்டாவது, யாரையும் நம்பி இருக்க வேலையை விட்டுடாதீங்க. அது ஏன்னா முக்கியமாக சொல்லணும்னா இருக்கிறத விட்டு பறக்கதை ஆசைப்படுறதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இருக்க இன்றைக்கி பலாக்காயை நம்பி கிளாக்காயை விட்டுட்டான்னு சொல்லுவாங்க. வேண்டாம், இருக்க வேலையை விட்டுறாதீங்க. முதலீடு எதுவும் பெருசாக போடாதீங்க. ஏதாவது முதலீடு இல்லாமல் உங்கள் அலைஞ்சி திரிஞ்சு நீங்கள் வேலை செஞ்சு சம்பாதிக்கணும், உங்கள் பாய் சாமர்த்தியத்தில் சம்பாதிக்கணும்னா அதை செய்யுங்க.
ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரி சொன்னால் வெள்ளை காக்கா பறக்குதுன்னா பறக்குதுன்னு போங்க. அதை விட்டு அது எப்படிங்க வெள்ளை காக்கா இருக்குன்னா நான் சொன்னால் பறக்கும், ஏன் கிராஃபிக்ஸ் பண்ணுவேன் ஏன் பாவன், இது தேவையா உங்களுக்கு? இதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் சில டென்ஷன்கள் இருக்கும், பண வரவில் பிரச்சனை இருக்க தான் சார் செய்யும். அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு போகிற குரு நல்ல உதவி பண்ணுவார். மூன்றாம் இருக்கிற இடத்துல இருக்க கேது முயற்சிகள் கொடுப்பார், தெய்வ பலத்தை கொடுப்பாரு. இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்க்கும். அம்பாள் வழிபாடு உங்களை இந்த பிரச்சனைகளிலிருந்து தீர்க்கிறதுக்குண்டான சகல வழியையும் காட்டும். நெத்தியில் வெறும் நெத்தியாக போகாதீங்க, சின்னதாக திண்ணீர் ஒரு குங்குமம் வச்சுக்கிட்டு போங்க, உங்கள் பிரச்சனைகள்லாம் நீங்கும். எள் சாதத்தை காதகத்துக்கு வைங்க. எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எட்டு பேருக்கு சனிக்கிழமையில் அன்னதானம் கொடுங்க. உங்கள் பிரச்சனைகள்லாம் தீரும், தொழில் மந்த நிலை மாறும். அனைவரும் இறை அருளால் எல்லா பிரச்சனைகளும் கடந்து வரணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.